லைன்ஸ் மீடியாவுக்கு நீங்கள் அளித்து வரும் ஆதரவுக்கு மிக்க நன்றி. தொடர்ந்து எங்களுடன் இணைந்திருங்கள். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நண்பர்களுக்கு பகிருங்கள். நாம் இணைந்து பயணிப்போம்.
Lines Media Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சிக்கு தங்களை அன்போடு வரவேற்கிறோம். அண்ணா வணக்கம்.
வணக்கம் சின்னா.
நம்ம நாட்டுடைய தலைமை நீதிபதி மீது செருப்பு வீசிய ஒரு நபர் மிகப்பெரிய பேசு பொருளாக இருக்கணும். இதனால் வந்து கடவுள் சொன்னதான் நான் செஞ்சேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. இந்த மாதிரியான மனநிலை கொண்ட நபர்கள் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
கடவுள் சொன்னது சனாதனத்துக்கு எதிரான விஷயத்தை ஏற்றுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு.
எதிரான ஆமாம்,
இல்லை, இதில் ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. நம்ம கீழே மாவட்ட நீதிபதி, கீழ்மை நீதிபதிகளோ இல்லை வந்து உயர்நீதிமன்ற நீதிபதிகளோ மாதிரி சில நேரங்களில் சில கருத்துக்கள் சொல்லுவாங்க. அந்த கருத்துக்கள் வந்து நமக்கு உடன்பாடு இல்லாமல் கூட இருக்கலாம்.
இல்லாமல் இருக்கலாம்,
நம்ம கடவுளை கூட வந்து ஏய் யார் அப்படின்னு நாத்திகர்களோ இல்லை கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்களா கடவுள் இல்லை கடவுளை போட்டு துவைக்கிறாங்க வைங்களேன் அந்த அரசியல் உள்ளவங்க, அதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியுது.
கடவுள் இல்லைன்னே சொல்லலாம்,
ஆனால் நீதியரசர்கள் சொல்கிற கருத்துக்களுக்கு மாற்றாக வந்து கருத்து வைக்கிறது அப்படிங்கிறது ஒரு கடும் விமர்சனத்துக்குரியதாகவும் அது உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படக்கூடியதாகவும் இங்கே இருக்குது. அதனால் பொதுவாகவே வந்து அரசியல் தலைவர்களே பாருங்களேன், தனிநபர்களை விடுங்க, அரசியல் தலைவர்களே நீதிமன்ற உத்தரவு இருந்துச்சுன்னா அந்த விஷயத்தில் வந்து கருத்து சொல்ல மாட்டாங்க. ஏன்னா பயம், கூப்பிட்டு உட்கார வச்சுருவாங்க, வாப்பா வந்து இருந்து போயிடலாம், மன்னிப்பு கேட்க வச்சுருவாங்க. அந்த மாதிரியான சிக்கல் எதுக்கு போட்டு அப்படி.
இல்லைன்னா வேற ஏதாவது கோர்ட்டு கூட போகலான்னு கூட போயிடுறாங்க.
ஆமாம் ஆமாம் மேல்முறையீடு செய்வாங்க, வைப்பாங்க, அதை பற்றி கருத்து எதுவும் சொல்ல மாட்டாங்க.
ஆமாம்,
ஏன்னா கருத்து சொன்னால் க கடைசியில் அங்கே தான் போய் நிற்கணும் அப்படிங்கிறனால. இதனால் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கில் பல பேர் வந்து சிறைக்கு போயிருக்காங்க நீதிபதிகள் குறித்து கருத்து சொல்லியதில்.
சிக்கியிருக்காங்க.
இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா அந்த விஜய் விஷயத்தில் வந்து இந்த ஆர்வக்கோளாறு அணில்கள் வந்து அது மாதிரி நீதியரசர் சொன்னது அப்படிங்கிற கருத்து தெரியாமல் அதெல்லாம் கடுமையாக பேசி இது பண்ணிருக்காங்க.
ம் நீதி அரசரையே என்ன விமர்சிக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாரு.
இது ஒரு பக்கம். இப்போ இந்த உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி கவாய் அவர்கள் மீதான அந்த காலனி வீச்சு அப்படிங்கிறதுங்கிறது அவ்வளோ சாதாரணமாக எடுத்துக்க கொள்ளக்கூடிய விஷயமா இல்லை.
ஜஸ்ட் லைக் that மாதிரி போகிறாங்க எல்லாரும் அதை.
ஆமாம், இல்லை இது வந்து மிகப்பெரிய இதுங்க. ஒரு நீங்கள் கீழ்நிலையில் இருக்கிற ஒரு நீ மாவட்ட நீதிபதிகள் குறித்து கூட பேசுகிறதுக்கு தயங்குற சூழலில் உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதிங்க அந்த நபர் மீது ஒரு வழக்கறிஞரால் எளிதாக வந்து காலனி வீசுறது அளவுக்கு துணிச்சல் வருதுன்னா அது எங்கேருந்து வருது? இந்த சனாதன ஆட்சியின் பின்புலத்திலிருந்து வருது. மோடி அவர்கள் கண்டிச்சிருக்காரு வச்சிருக்காருன்னாலும் கூட நமக்கு இப்படி ஒரு செயலை செய்யலாம் அப்படிங்கிற எண்ணம் வர்ற துணிச்சல் இருக்குல்ல, நமக்கு இந்த ஆட்சி துணையாக இருக்கும், இது நம்ம ஆட்சி தானே, என்ன செஞ்சிருவாங்க அப்படிங்கிற.
ம் ம் இல்லை, எதிர்முனையில் இருப்பவர் ஒரு அட்டவணை பிரிவுன்றதுனால இவருக்கு அந்த தைரியம் வருமா?
இல்லை, அதுதான் அதுதான் முதன்மையான. இதே இடத்துல அந்த இடத்துல வந்து ஒரு லட்சுமி நாராயணன் ஐயங்கார் இல்லை வந்து பாபுஜி சர்மா அப்படி பாண்டே அப்படி இப்படின்னு ஏதோ ஒரு ஒரு பே பேர்கள் இருக்குன்னா அவங்க இந்த மாதிரியான முற்போக்கான கருத்துக்கள் ஏதோ சொல்கிறாங்க.
சர்மா பண்ணியிருக்க முடியுமா?
இப்போ கவாய் அவர்கள் சொன்ன கருத்தில் உடன்பாடு இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம், அதெல்லாம் தனி. அந்த கருத்துக்கு மேலே நம்ம இது இப்படியான கருத்து தவறு அப்படின்னு கூட இது பண்ணலாம்.
சொல்லலாம்.
ஆனால் இந்த தாக்குதல் நீதிமன்றத்துக்குள்ளே வந்து இது நடக்குது அப்படிங்கும்போது அது ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருக்குது. நீதியர் ஏற்கனவே வந்து இந்த ஆட்சியாளர் வந்த பிறகே நீதிபதிகள் நம்ம எல்லாத்துக்கும் பிரச்சனை கண்ணீர்னா நம்ம வந்து நீதிபதிகள்கிட்ட போய் சரணடைவோம்.
ம். நீதிபதி தான் போகணும்.
ஆனால் இவர்கள் ஆட்சியில் நீதிபதிகளே வந்து ஊடகங்கள் முன்னாடி வந்து அவங்க கண்ணீர் விட்டு அழுத காட்சியெல்லாம், அந்த துயரத்தை எல்லாம் வந்து இந்த நாடு பார்த்தது.
நீதிபதிக்கே
அப்போ நீதித்துறை வந்து அச்சத்தில் இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு அச்சம், ஜனநாயகத்தை சார்ந்த பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிற எண்ணத்தை வந்து இந்த சம்பவம் உருவாக்குது.
நீதித்துறைக்கு இப்போ பாதுகாப்பு இல்லை அப்படின்னு எடுத்துக்கலாமா அதை? ம்.
அது முக்கியமாக வந்து அவர் இந்த தேசத்தின் முதல் குடி மகன் அல்லது மகள் வந்து முர்மு அவர்கள், அவர்களுக்கு வந்து சில இடங்களில் போகிறதுக்கு அனுமதி மறுக்கப்பட்ட இந்த சம்பவங்கள்லாம் நடந்தது.
ம். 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 ம்.
அதே மாதிரி இப்போது அதே இது அந்த இடத்துல இருக்கிற
இப்போ என்னதான் அது ஜனநாயக நாடாக இருந்தாலும் இந்த ஆட்சி வந்து சனாதனத்தை வந்து ஊக்குவிக்குது அப்படின்னு எடுத்துக்கலாமா இதை?
இல்லை சனாதன ஆட்சின்னா சனாதனத்தை தானே அவங்க பின்தொடராங்க. அவங்களுக்கு ஒன்றும் சனாதனத்தை ஒழிப்புலாம் வந்து இவங்களுக்கு கிடையாது.
ம்.
இவர்கள் அதை வலியுறுத்தக்கூடியவர்கள் தானே, அதை பாதுகாக்கக்கூடியவர்கள் தானே. அப்படிங்கும்போது இல்லை இந்த இடத்துல வந்து அம்பேத்கர் அவர்களை யோசித்து பார்க்க வேண்டியிருக்கு.
ம்.
இந்த காலகட்டத்தில் இப்படி இதாக இருக்குன்னா அவர் அந்த சனாதனம் தலைத்து ஊறி தெளிச்ச காலத்தில் அவர் இதெல்லாம் தகர்த்து தவிடு பொடியாக்கி ஒரு ஜனநாயகத்தை வலியுறுத்தக்கூடிய அதை பாதுகாக்கக்கூடிய ஒரு சட்டத்தை எழுதி வச்சுட்டு போனார்.
இப்படி இருக்குன்னா
பெண்களுக்கு சொத்துரிமையில் இது ஒன்றும் வேணுங்கிறதுல ஆரம்பித்து, அதுவும் குறிப்பாக இந்து மதத்தை சேர்ந்த பெண்கள் இவர்களுக்கான அவர்களுடைய உரிமைக்காக பேசி அதில் இது பண்ணதுக்காக தான் அவர் வந்து பதவி விலக வேண்டிய சூழல் வந்தது.
உங்கள் பங்கு இருக்குது அப்படின்னு. ம்.
அப்போது இந்த சூழலில் அம்பேத்கர் அவர்கள் எப்படி இயங்கி இந்த ஜனநாயகத்தை கேள்வி இன்னைக்கு நம்ம பேசலாம், அம்பேத்கர் ஒன்றும் கிடையாதுங்க, அது கிடையாதுங்க அப்படின்ட்டு அம்பேத்கர் சிலையை உடைக்கலாம். இல்லை வேணாம், கடைசியில் உடைச்சிட்டு அம்பேத்கர் எழுதின சட்டத்தின்படி தான் நீ ஜாமீன் ஜாமீன் வாங்கிட்டு வெளியே வரணும் நம்ம.
அங்கே தான் போய் நிற்கணும் நீ.
இதான் நல்லா. அப்போது இந்த இதெல்லாம் யோசிச்சு பார்க்கும்போது கவாய் அவர்களுக்கு இன்னைக்கு நடக்கிற இந்த அநீதி அம்பேத்கர் காலத்தில் எப்படி நடந்திருக்கும் அப்படிங்கிறத யோசித்து பார்க்க வேண்டிய தருணம் இருக்குது. அப்போ இன்னும் வந்து அந்த நீட்சி தொடருது அப்படிங்கிறது தான் இதோடைய இது. இது ஒரு அவமானகரமான நிகழ்வு. உடனடியாக அவரும் வந்து பெருந்தன்மையாக வந்து அதை வந்து இதெல்லாம் ஒன்றும் இல்லை, என்ன இது மூலமாக இழிவுபடுத்திட முடியாது அப்படின்னு கடந்து போகிறாங்க.
கடந்த பலம் அவர் எதுவும் கைது பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆனால் இதை ஒரு எச்சரிக்கையையும் ஒரு தேசத்துக்கு நடந்த அவமானமாக தான் இதை பார்க்கணும்.
அப்போ ராமதாஸ் அவர்களும் வைகோ அவர்களும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. இரண்டு பேரையும் வந்து seeman அவர்களை போய் பார்த்துருக்காங்க. இதற்கு ஒரு சிலர் வந்து எதிர்ப்பும் தெரிவிக்கிறாங்க, ஏன் போய் அவரை போய் மீட் பண்ணணும் பார்க்கணும் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க.
ஆமாம் ஆமாம்.
இது
இல்லை, இதில் அன்புமணி ராமதாஸ் அவர்களை பலரும் போய் பார்க்குறாங்க.
ம்.
ஆனால் அன்புமணி அவர்களுக்கு வந்து பார்க்குறதுக்கு அனுமதி மறுக்கப்பட்டு இருக்கிறது அப்படின்னு தான் வந்து அதை வெளிப்படையாக சொல்லணும்.
ம். ம்.
அவர் சந்திக்க விரும்பவில்லை. இன்னும் தந்தை மகனுக்குள்ள யுத்தம் வந்து முடிவுக்கு வர்ற மாதிரியான இது தெரியல, வருத்தத்துக்குரிய விஷயம்.
ம்.
ஏன்னா எல்லாரும் சந்திக்க முடியுது, இவரை மட்டும் சந்திக்க விரும்பவில்லை அப்படிங்கிறது தான் இதில் இருக்குது.
ம்.
அது ஒன்று. அவர் குணமாகி பெரியவர் வந்து வீடு திரும்ப வேண்டும், இவர்களுக்குள்ளேயும் வந்து சுமூகமான உறவு வர வேண்டும், அது ஒன்று.
ம். ம்.
அடுத்ததாக seeman அவர்கள் வந்து வைகோ அவர்கள் உடல்நலம் இருக்காமல் அவரையும் பார்க்க போயிருக்காங்க.
வைகோ. ம்.
அதில் ஒரே வந்து தம்பிமார்கள் சில பேர் வந்து அதை கடுமையாக விமர்சித்து திட்டிக்கிட்டு இருக்காங்க. அது அது எப்படி இது புரிய வைக்கிறதுன்னு தெரில.
ம்.
அதாவது கருத்தியல் சார்ந்த விமர்சனங்கள் அது வேற. இதை வந்து கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். எதிரியாக இருந்தாலும் கூட அவனுக்கு ஒரு துன்பம் துக்கம் அப்படின்னா அதில் வந்து கலந்துக்கிட்டு அதில் பங்கெடுக்கிறது, அவர்களுக்கு ஆறுதல் சொல்கிறதுங்கிறது இயல்பானது.
ம். ம்.
அது ஒரு மனித பண்பு.
ம்.
இதை அப்படியே வந்து இந்த இந்த தம்பிமார்கள் வந்து உன் கூட கா சண்டை பழம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்படியே வந்து சீமானும் இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க.
ம். ம். இல்லை, இதற்கு முன்னாடி இந்த மாதிரியான செயல்பாடுகள் இருந்திருக்கலாம்.
ம்.
அரசியல் களத்தில் வந்து நாங்கள் என்னதான் எதிர்த்தாலும் நாங்கள் ஒன்று அப்படின்ற மாதிரி போயிட்டாங்க. அந்த சமரசம் இல்லாமல் இருந்தவர் வந்து சீமான் தான்.
ஆமாம்.
திரும்பவும் அதை வந்து சீமானும் அதை எடுத்துக்கிறாரு. இவரும் அவங்களுக்கு நார்மலாக எல்லா அரசியல் மாதிரியும் ஆயிடுவாரோன்ற ஒரு தயக்கம் அவர்கள்ட்ட இருக்கலாம் இல்லையா?
இல்லை, அப்படிலாம் அப்படிலாம் தயங்க வேண்டியது இல்லைங்க. இதில் வந்து வைகோ நாளைக்கு வெளியே வந்த பிறகு திரும்ப சீமான் வைகோ விமர்சனங்கள் நடக்க தான் போகுது.
ம். ம்.
அதை போய் பார்க்குறதுனால ஒருத்தங்களை இதை இதாயிர போகிறதா? அதே மாதிரி ஒருத்தங்க இறந்துட்டாங்க, அது வந்து நம்மளுடைய பகையாளி இருந்தால் கூட துட்டி கேட்க போகிறதுங்கிறது இயல்பான ஒன்று தான்.
ம்.
அது கொஞ்சம் சிக்கல் இருக்குது. அதாவது ஒரு க கட்சியில் ஒரு அமைப்பில் கொஞ்சம் முற்போக்காக சிந்திக்கக்கூடிய அல்லது ஜனநாயக ரீதியாக பார்க்கக்கூடியவர்கள் இருக்கிற மாதிரியே கொஞ்சம் வந்து அதுக்கு நேர் எதிரான ஆட்களும் எல்லா கட்சியிலையும் இருப்பாங்க.
ம். ம். கண்டிப்பாக.
எல்லா இதுலேயுமே முற்போக்கான ஆட்களும் இருப்பாங்க, ஒரு ரசிக மனநிலை கொண்டவர்களும் இருப்பாங்க. அப்போ இந்த மாதிரியான சில விஷயங்களை வந்து ஏற்க முடியாது.
ம்.
இங்கே வந்து திராவிடத்தை ஒழிக்கணும்னா ஒழிக்கத்தான் செய்யணும்.
ம்.
திராவிட அரசியல் தமிழகத்திலிருந்து நீக்கப்படணும்னா நீக்கப்பட தான் செய்யணும். அதில் மாற்றே கருத்து கிடையாது. அதுக்காக வந்து நம்ம கூடவே இருக்கிற ஒருத்தங்களை வந்து அப்புறப்படுத்தணுங்கிற அவசியம் இல்லை.
ம்.
அவங்களுடைய கருத்தியல் அந்த இதில் நம்ம முரண்படுறோம். அதுக்காக ஒருத்தங்களை பார்த்துட்டா தூரத்தில் வைக்க பார்த்தா அப்படின்னு நம்ம மூஞ்சியை திருப்ப முடியும்? அதெல்லாம் இல்லை. அது ஒரு பண்பு. அதனால் இதில் ஒன்றும் தவறு இல்லை அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கருத்து.
ம். அப்போ வந்து திருமாவளவன் சொல்கிறாரு, தவெக பாஜக அதிமுக கூட்டணி அமைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எந்த மாதிரியான கூட்டணிகள் நீங்கள் அமைச்சாலும் இறுதியில் வந்து திமுக விசிக சார்ந்த அந்த கூட்டணி தான் வெல்லும், இந்திய கூட்டணி தான் வெல்லும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்.
தொடர்ந்து அவர் இந்த கூட்டணி பேச்சுவார்த்தையை பற்றி பேசுகிறதும், தொடர்ந்து அந்த திமுக கூட்டணிக்கு வெற்றி தான் கிடைக்கும் அப்படின்றத அவர் ஊடகங்களை பதிவு பண்ணுறதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, ஒன்று ப பதட்டம்.
ம்.
விஜய்க்கு வந்து இந்த karur சம்பவம் வந்து வந்து ஒரு துன்பியல் சம்பவம், ஒரு துயர மர மரணம், கொடூரமான ஒரு நிகழ்வு.
ம். ம்.
ஆனால் அந்த நிகழ்வு வந்து வெறுமனே அந்த சம்பவத்தோடு அது முடியல. இப்போ karur இந்த கள்ளக்குறிச்சி சம்பவம் நடந்துச்சுன்னு வைங்களேன், அது அப்படி அப்படியே முடிஞ்சு போயிடுது.
அது ஒரு சம்பவமாக நின்றுடுச்சு, தேங்கிருச்சு. அது
இது இந்த சம்பவத்துக்கு முன்னாடி பல அரசியல் இது வந்து பல பிரிவுகள் நடக்குது.
நகர்வுகள் நகருது, நிறைய கூட்டணி பேச்சு என்னென்னமோ நடக்குது.
இந்த karur சம்பவத்தை வச்சு karur நம்ம சித்தர் கருவூரார் மாதிரி அந்த பேர் மாதிரி இந்த karur சம்பவம் வந்து ஒரு முக்கியமான ஒரு இடத்தை பிடிக்குது தமிழக அரசியல்கள்.
ம்.
அதுவும் இந்த தேர்தல் நேரத்தில் அது ஒரு முக்கியமான பேசுபொருளாக மாறி இருக்குது.
ம்.
பல அரசியல் நம்மளுடைய தலையெழுத்தை தீர்மானிக்கக்கூடிய பல அரசியல் நிகழ்வு வந்து karurல சம்பவத்தை வச்சு நடக்குது.
நடந்திருக்கு.
இப்போ விஜய் அப்படிங்கிறவர் வெறும் ஒரு ரசிக கூட்டத்தின் தலைவராக இல்லை.
ம்.
அதாவது அப்படிதான் வாராரு. ஆனால் இப்போ வந்து அவரை சுற்றி வந்து இது எல்லாமே வந்து அடுத்தடுத்து விஷயங்கள் நடக்குதுன்னு பாருங்களேன். இப்போ இதில் தனியாக நின்றுருந்தா விஜய் அவர்கள் திமுகவுக்கு மகிழ்ச்சி. சரியா? இப்போ பதட்டத்துக்கு காரணம் என்னங்கிற சொல்கிறேன்.
ம்.
விஜய் அவர்கள் தனியாக நிற்கிறார், ஒரு இன்னொரு பக்கம் seeman அவர்கள் தனியாக நிற்கிறார். சோழி முடிஞ்சு, நம்ம திமுக ஜெயிக்க போகுது.
திமுக ஈஸி ஜெயிச்சிரும். ம்.
சரியா? வாக்குகள் பிரியுது, எதிரணி வாக்குகள் பிரியுது. இப்போ திமுக பதட்டம் ஆகிறது காரணம் என்னன்னா, இந்த karur சம்பவத்தில் திமுக விஜய் கண்டு அச்சப்படுகிறது.
ம்.
காரணம், விஜயை நம்ம கைது பண்ணால் ஏன் திமுக அரசுக்கு தெரியாதாங்க புஸ்ஸி ஆனந்த் எங்கே இருக்கார்? அவர் என்ன சந்தன கடத்தல் வீரப்பனா காட்டுக்குள்ளே புகுந்து புகுந்து போகிறதுக்கு? ஆதவ அர்ஜுனா எங்கே இருக்காருன்னு தெரியாதா? தெரியும். விஜய் வந்து சவால் விடுறார்ல, என்னுடைய ஆள்கள் எல்லாம் இது பண்ணாங்க, நான் ஆள் ஆஃபீஸில் தான் இருப்பேன், அலுவலகத்தில் தான் இருப்பேன், வீட்டில் தான் இருப்பேன், வாங்க அப்படின்னு கூப்பிட்றாப்பு இல்லையா?
ஆனால் இன்னும் பண்ணலை.
ஏன் பண்ண மாட்டேங்குது? விஜயை தொட்டால் விஜய்க்கு வந்து இது வளர்ச்சி. ஏற்கனவே பொதுத்தளத்தில் karur சம்பவத்துக்கு முன்னாடி பல வகையான பேச்சு பொருள்கள் பொதுமக்கள்கிட்ட பேசப்படுது. இதுக்கு முன்னாடி வந்து இவனை தான் செஞ்சு விட்டானோ வச்சு விட்டானோங்கிற பேச்சு அங்கே ஓடுது.
ம்.
அதில் இப்போ இந்த கைது நடந்துச்சுன்னா மீண்டும் வந்து விஜய்க்கு வந்து இதாகும். விஜய் வந்து அப்படியே வந்து அதிமுக அணிக்கு போய் சேர்வார்.
ம்.
அப்படிங்கும்போது அந்த வாக்குகள் பெரும்பான்மையாகும், சோழி முடிஞ்சிரும் அப்படிங்கிற பதட்டம் திமுக இருக்குது. அதனால தான் கைது பண்ண மாட்டாங்க.
அப்படியே விட்டுடலாம் அப்படின்னு பார்க்குறாங்க.
அப்படியே விட்டுறோம், நீதிமன்றம் ஏதாவது சொன்னால் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கடந்து போகிறாங்க.
ம்.
சரியா? அப்போது வந்து இதான் இந்த தலைமை பண்பு, இந்த மாதிரியான வார்த்தைகள் இதில் வந்து விஜயோடைய இது வந்து இதாகும் அப்படிங்கிற மாதிரியான தோற்றம் உருவாகுதுன்னு வைங்களேன்.
ம். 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 ம்.
விஜய்க்கு தலைமை பண்பு கிடையாதான்னா கிடையாது தான், நம்ம நம்மளுடைய பார்வையாக தான்.
ம்.
விஜய்க்கு நியாயமாக அந்த இடத்தில் seeman இருந்திருந்தால் விட்டா என் தம்பிகளுக்கு இதாகிடுச்சு நான் நிற்பேன் அப்படின்னு நின்றுப்பார். seeman மட்டும் இல்லை, மற்ற தலைவர்கள், அரசியல் தலைவர்கள் விஜய்க்கு வந்து அந்த இது இல்லை, அந்த இடத்துல அந்த ஆளுமை பண்பு இல்லை.
ம். ம். ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்க, விஜய் வந்து karur களத்தை விட்டு அவர் தவறி அவர் சென்னை போனதுனால திமுக சார்ந்தவர்கள் வந்து களத்துக்கு போயிட்டு அவங்க அதை ஸ்கோர் பண்ணிட்டாங்க.
ஆமாம் ஆமாம்,
ஒருவேளை விஜயோ இல்லை விஜய் கட்சியை சார்ந்தவர்கள் வந்து karurல இருந்திருந்தால் திமுக உள்ள வரதுக்கான வாய்ப்பு இருந்திருக்காது. அதை வந்து இதுங்க விஜயே அதை பார்த்துருக்கலாம்.
வாய்ப்புகள் இல்லை. இப்போ இப்போ என்னன்னா விஜய் அந்த இடத்த களத்தை என்னங்க பண்ணுவான்?
ம்.
அங்கே உள்ள சில புல்லுருவிகள் சதிகாரர்கள் வந்து ஏதாவது கல்லுகள் தூக்கி எறிவாங்க. உங்களுக்கு போலீஸ் பாதுகாப்பு கொடுத்தாக வேண்டிய நிர்பந்தம் இருக்குது.
ம். ம்.
சரியா? அப்போ அந்த மீறி ஒன்றும் விஜய்க்கு அங்கே தாக்குதல் நடந்துடாது.
ம்.
அங்கே போய் மருத்துவமனையில் போய் நிறுத்தி நீங்கள் வந்து உணர்வுபூர்வமாக அதை பார்த்து கதறி அழுதிருந்தீங்கன்னா டோட்டல் இதே மாறி இருக்கும்ல, களமே மாறி இருக்கும்.
மாறி களமே மாறி இருக்கும் அந்த இதுவே இல்லை,
நீங்கள் அங்கேருந்து தப்பி ஓட போய் திமுக காரங்க சொன்ன மாதிரி திமுக காரன் கூட்டம் மொத்தமாக வந்து அவங்க வந்து அரசியல் பண்ணி ஒரு தோட்டத்தை உருவாக்குறாங்க.
உள்ளே போயிட்டாங்க. ம்.
நாங்கள் பாஞ்சு வந்தோம், நடு சாமத்தில் ஓடி வந்தோம் அப்படின்லாம் வந்து அரசியல் பண்ணுறாங்கல்ல.
நாங்கள் காப்பாற்றணும். ம்.
இதில் என்னன்னா கள்ளக்குறிச்சிக்கு விஜய் போறார்.
ஆ.
சரியா? கள்ளக்குறிச்சிக்கு ஸ்டாலின் போகலை.
உங்கள் ஆட்சியில் நடந்தது தான். இங்கே ஏர் விமான ச இது சாகச நிகழ்ச்சியில் விபத்து இதாகுது, அது குறித்து எந்த இதுவும் நீங்கள் செல்லலை, அரசு செய்யலை. ஆனால் அதை வந்து ஸ்டாலின் வந்து கே விஜய் வந்து கேள்வி கேட்காரு.
ம்.
இப்படி எல்லா விஷயங்களையும் வந்து எதிர்நிலையில் பண்ணுறாங்கல்ல. இப்போ விஜய் அங்கேருந்து தப்பி இங்கே வந்த உடனே திமுக அங்கே போய் ஸ்கோர் பண்ண பார்க்குது.
ஸ்கோர் பண்ணிட்டாங்க.
ஆனால் அது ஸ்கோர் பண்ணுற இதுலுமே கூட அவங்களுக்கு பேக் ஃபயர் ஆகி போச்சு அப்படிங்கிறது தான் இதில். இது பொதுத்தளத்தில் அப்படி தான் மாறுது.
ம்.
ஆக விஜய் அவர்கள வந்து இந்த சமயத்தில் நம்ம க இது பண்ணால் அது விஜய்க்கு சாதகமாக மாறிடும் அப்படிங்கிற அச்சத்தில் தான் வந்து சாதகமாக மாறுவதும் அதோடு சேர்த்து அது வந்து எதிரணியை ஒன்றிணைக்கிறதுக்கான சூழலுக்குள்ள தள்ளிரும் அப்படிங்கிற பதட்டம் தான் இப்போ திமுக இருக்குது. அதான் தி திருமாவளவன் உள்ளிட்ட கூட்டணி கட்சியினர்கள் வந்து இது பண்ணுறாங்க.
பதட்டம். இப்போ செந்தில் பாலாஜியும் கமலஹாசனும் ரெண்டு பேரும் ஒன்றா போய் karur இல் போய் பாதிக்கப்பட்ட மக்களை சந்திச்சிருக்காங்க. உங்களுக்கு ஏதாவது ஞாபகம் வருதா இதில்?
ஆமாம், நமக்கு ஞாபகம் வரும்ல, டார்ச் லைட்டும் டிவியும் ஞாபகம் வரும்.
ம்.
கமல் வந்து என்ன கேட்குறதுன்னா கமல்கிட்ட செந்தில் பாலாஜி குறித்து கமல் வந்து மக்கள் நீதி மையத்தின் தலைவராக திமுகவிடம் அடைக்கலமாகாத, மானத்தை விற்று பொழைப்பு பிழைக்காத கமல் பேசும்போது பேசிய அந்த கமல் பேசிய பேச்சுகள் நினைவுக்கு வரதான் செய்யுது.
ம். ம்.
செந்தில் பாலாஜியை நீ ஒரு குற்றவாளி ஆரம்பித்து என்னென்ன மாதிரிலாம் பேசினார் அப்படிங்கிறதுக்கான காணொலிகள் சாட்சி இருக்குது. இன்றைக்கி அதே செந்தில் பாலாஜி கூட போய் அங்கே களத்தை பார்க்க வேண்டிய இது, ஆமாம், போக வேண்டிய சூழலும், அப்புறம் நல்லவர் வல்லவர் அப்படின்னு வழக்கம் போல் மானே தேனே பொன்மானே அதெல்லாம் சொல்லிட்டு இப்படி வந்திருக்காப்புல.
அவருடைய கார்லேயே. ம்.
நம்மகிட்ட இதில் வந்து பார்க்குறது என்னென்னா, கமல் அவர்களுக்கு வந்து நல்ல நடிகர், திரைத்துறையில் நல்லா தான் போய்கிட்டு இருக்கு எல்லாமே. அந்த சூழலில் வந்து கடைசியில் இந்த ஒத்த சீட்டு ராஜ்யசபா எம்பி சீட்டுக்காக இப்படி ஒரு மானங்கட்ட பொழப்பு பொழைக்கணுமா கமல் அவர்களே அப்படின்னு தான் கேட்க வேண்டியது. ஒரு நடிகராக நம்ம அவரை பிடிக்கும், ரசிகராக பார்க்கலாம், அதெல்லாம் வேறு. ஆனால் எதுக்கு இந்த அரசியல்? அப்போ நீங்கள் வந்து திமுகவுடைய ஆளாக வந்து இறக்கி விடப்பட்டு தேர்தலில் வந்து வாக்குகளை பிரிச்சுட்டு திமுக அதிகாரத்துக்கு வந்தோன்னே ராஜ்யசபா சீட்டு வாங்கிட்டு போயிட்டீங்க.
ம்.
விஜயும் அப்படி வருவார் அப்படிங்கிற மாதிரி தான் தோற்றம் இருந்துச்சு. இப்போ இந்த karur சம்பவம் வந்து அதை வேறு மாதிரி திருப்பி விட்டுட்டோம் அப்படிங்கிற எண்ணம் வருது.
ம்.
பார்ப்போம். கமலுக்கானால் வந்து இப்படி காலம் கடந்த காலத்தில் இப்படி அவமானங்கள்லாம் நடக்கக்கூடாது.
இப்போ கிருஷ்ணசாமி சொல்லியிருக்காரு, தமிழ்நாட்டில் வந்து ஏறக்குறைய அதிமுக திமுக மாறி மாறி ஆண்டு தமிழ்நாட்டை நாசமாக்கிட்டாங்க. கூட்டணி ஆட்சி அமைந்தால் மட்டும்தான் தமிழ்நாட்டுக்கு வந்து விடிவு காலம் பிறக்கும்னு சொல்லியிருக்காரு.
ம் ம்
கூட்டணி ஆட்சி அமைக்கிறதுக்கான சாத்தியக்கூறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் இருக்காது.
இல்லை, கிருஷ்ணசாமி அவர்கள் மேலே உங்களுக்கு விமர்சனங்கள் இருக்கலாம். ஆனால் இந்த கோரிக்கை வந்து சரியானது தானே. இதை திருமாவளவன் அவர்கள் எழுப்பினாலும் சரிதான், திருமாவளவன் அவர்கள் எழுப்ப வேண்டும், எழுப்ப மாட்டுக்காரு அப்படிங்கிற முன்னாடி எழுப்பினார்.
இல்லை, முன்னாடி எழுப்புனாரு,
அது என்ன கிமுவில் கிமுவில் சோமுங்க மாதிரியா கிமுவில் எழுப்பியது.
இப்போவும் அவங்களுக்கு இது தேவைப்படுது இல்லை.
இப்போ பேசுங்களா சார், பேசுகிறவன தான் நீங்கள் கட்சியை விட்டு வெளியே அனுப்பிட்டீங்களே.
ஆனால்
கட்சி விட்டு வெளியே அனுப்பி கடைசியில் அது வந்து விஜய் புயல் அங்கே போய் மையம் பண்ணி என்னென்னமோ ஆகி போச்சு. இப்போ கிருஷ்ணசாமி அவர்கள் வந்து கோரிக்கை சரிதான். அதிமுக வந்தானே திமுக வந்தானே, தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சி நடக்கணும். அது என்ன எல்லாருடைய வாக்குகளையும் வாங்குவீங்க, நீங்கள் வந்து மொத்தமாக உட்காந்துட்டு நீங்கள் அதிகாரத்தை செய்வீங்களா? அதெல்லாம் வந்து திமுகக்கெல்லாம் வாய் பேசுறதுக்கு தகுதியே கிடையாது. மத்தியில் ஆட்சியில் போனால் அங்கே வந்து கூட்டணியில் போய் உட்காந்துக்கிட்டீங்க, எங்கள் மாநிலத்தில் பங்கு கொடுக்க மாட்டேங்கிங்க. அது மானம் உள்ள காங்கிரஸ்காரங்க கேட்கணும்.
ம்.
காங்கிரஸ்காரங்க கேட்குற காங்கிரஸ்காரங்க அந்த இடத்துல இல்லை. இது வந்து அறிவாலய காங்கிரஸாக இருக்குது இங்கே த மாநிலத்தில்.
ம்.
அப்போ அதை எழுப்பப்படாது. இப்போ கிருஷ்ணசாமி அவர்கள் எழுப்புற கோரிக்கை நியாயமானதான்.
ம்.
தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சி வர வேண்டும்.
ம்.
ஏன்னா எல்லாரும்
ஆனால் அதிமுக திமுக ரெண்டு பேருமே அதுக்கான வாய்ப்பு எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க.
அப்படி தான் சொல்லலாம். ஆனால் இதெல்லாம் முந்திங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களமே மாறி, அதுவும் karur சம்பவத்துக்கு அப்புறம் எல்லாமே மாறி போச்சு.
ம்.
இப்போ நீங்கள் வந்து விஜய் வருவார்னா ஒரு கூட்டணி ஆட்சி இல்லாமல் வருவாரா கூட்டணிக்கு? அது பாஜக இருக்குன்னு வைங்களேன் கூட.
ம். ம்.
பாஜக இல்லைன்னா முன்னாடியே சேர்ந்துருப்பாப்புல. இப்போ பாஜக வந்து இந்த சம்பவத்தை வச்சு நாங்கள் உங்களுக்கு ஆதரவாக இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை உருவாக்கி விஜயை வளைக்கிறதுக்கு வேலை நடக்குதுன்னு வைங்களேன்.
ம்.
அப்போ என்ன பண்ணுவாங்க கடைசியில் அப்படி ஒரு கூட்டணி அமைஞ்சு போச்சுன்னா விஜய் என்ன பேசுவார்னு சொல்லுங்களேன். எங்களுடைய முதல் எதிரியே திமுக தான். இந்த சதி இப்படி ஒரு சூழல் உருவானது காரணம் திமுக தான். ஆகவே திமுகவை ஒழிப்புக்கு ஒழிப்புக்காக நாங்கள் பாஜக அணியில் இணைகிறோம் அப்படின்னு ரெண்டு வார்த்தை போட்டோன்னே இந்த ரசிக குஞ்சுகளும் அணில் குஞ்சுகள், ஆமாம் அணில் குஞ்சுகள்லாம் வந்து டிவிகே டிவிகே என்ன கத்துவா?
அதில் போய் அதில் ஐக்கியமாயிடுவாங்களா? ம்.
அணில் குஞ்சு என்ன கத்து? டிவிகே டிவிகேன்னு கத்தும், தளபதி தளபதின்னு கத்தும், வேற என்ன?
பாஜக தான் கூட்டணி எதிரின்னு சொல்லியிருக்காரு, எப்படி அவங்க போய் அங்கே போய் கத்துவாங்கன்னு சொல்கிறீங்க?
இல்லை அதை தாங்க இப்போ இவர் வந்து போய் சேர்ந்தா வந்து அங்கே வந்து என்ன கருத்தியல் யுத்தம் நடத்துகிற தொண்டர்களாக இருக்காங்க. அவன் ரசிக குஞ்சு தான் எங்கள் தளபதிக்கெல்லாம் தெரியுமா? கருத்தியல் பேசுகிறவங்களே அப்படிதான் இருக்காங்க.
எடப்பாடி சப்போர்ட் பண்ணோன்னா உடனே எடப்பாடி மாநாட்டில் கொடி பிடிச்சிட்டாங்க, பேனர் வச்சிட்டாங்க.
ஆமாம் பிடிச்சிட்டாங்கல்ல. இதை செய்கிறவங்களுக்கு கூடுதலாக வந்து இன்னொரு தாமரை கொடியை பிடிக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும் போது? திமுக ஒரே இலக்கு வார்த்தை சொல்லிட்டா முடிஞ்சு வச்சு, திமுக வீழ்த்துவது தான் முதன்மை இலக்கு, அதுக்காக நாங்கள் இந்த ஆட்களுடன் சமரசம் செய்கிறோம் அப்படின்னா முடிஞ்சு போச்சு. அது நடக்கும். அப்படியான சூழலுக்கு அப்படி ஒரு சூழல் நடந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் திமுக வந்து பம்மிக்கிட்டு இருக்கு. karur விஷயத்துல விஜய்க்கு எவ்வளோ இதானதோ அதே மாதிரி திமுகவுக்கு பேக் ஃபயர் ஆகி போச்சு இந்த விஷயத்துல.
ம்.
இதை வந்து இந்த புலிவாலை பிடிச்ச கதையா இருக்கு விஜய் விவகாரம். விஜய் வந்து சவால் விட்டும் போய் கைது பண்ண முடியல, ஆதவையும் புசியையும் வந்து தொட முடியல. என்ன மானக்கேடா இருக்குங்க. வெளியே சிரிக்காங்க.
ம்.
சரி விஜய் டச் பண்ண முடியல, இந்த ஆதவ் இந்த புசியானதையாவது டச் பண்ணுங்க தம்பி.
இல்லை அவங்கள ஓட விட்டு பார்க்குறோம் நாங்கள் அப்படின்னு சொல்கிறாங்களே.
இல்லை பாயிண்ட் வரட்டும் தம்பின்னு உட்காந்துருக்காங்க. இன்னும் பாயிண்ட் வரலை. ஏன் வரலைன்னா தேர்தல் நேரம், இப்போ வந்து டச் பண்ணால் எளிதாக தான் நடக்கும்.
ம்.
நீங்கள் வந்து விஜய் வந்து அதிமுக அணி தான் போவார், வேற வாய்ப்பே இல்லை. அப்படிங்கும்போது என்ன ஆகும்? எளிதாக வந்து திமுகவுடைய தோல்வி உறுதி செய்யப்படும்.
அப்போ என்ன, அப்போ அந்த சூழலுக்கு நம்ம தள்ளிடக்கூடாதுங்கிறதுக்காக மாற்றுறாங்க. அப்படி வந்து இந்த கூட்டணி ஆட்சி வர வேண்டியது அவசியமானது. என்ன கள நிலவரம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் கள நிலவரம், இங்கே வந்து நாங்கள் கூட்டணி ஆட்சி இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது.
ம்.
கூட்டணி ஆட்சி தான் அமையும் இந்த தேர்தலில். அதுக்கான சூழலை வந்து எல்லாமே உருவாக்கி
மயிலாடுதுறையில பள்ளியில வந்து கழிப்பறை ஒன்று கட்டியிருக்காங்க. அது வந்து சுவர் எதுவும் இல்லாம இருக்குது. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
திறந்த வெளி திறந்த வெளி நாங்கள் வந்து எல்லாமே திறந்த வெளியில் இருக்கிறோம், ரொம்ப சுதந்திரமாக இருக்கிறோன்னு.
ம். இதுக்கு முன்னாடி இதே மாதிரி நடந்திருக்கு.
ஆமாம், அதாவது முதல்ல இங்கே கழிவறை சுத்தம் பற்றின இந்த அறிவே வந்து இல்லை.
ம்.
இல்லைன்னா வந்து இப்படி ஒரு டாய்லெட்டை குழந்தைங்க உட்கார இடத்துல மறைப்பு இல்லாமல் உட்கார வைக்கணும் அப்படிங்கிற இதை வந்து ஒருத்த எப்படி திட்டம் போட்டு அதை அதிகாரிகள்லாம் இது பண்ணி ஒப்புதல் கொடுத்து பணம் இது பண்ணி அரசு நிதி எப்படி செய்ய முடியும்?
ம்.
அதை பின்னாடி பார்த்து நீங்கள் செய்யணும்ல, நடவடிக்கை எடுக்கணும்ல. இப்போ அங்கே உள்ள ஆசிரியர்கள் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க போல இருக்கு, அதனால இந்த விவகாரம் வெளியே வந்திருக்கு.
ம்.
இவ்வளோ மட்டரகமாக இருக்குது ஒரு கழிப்பு கழிப்பறை அப்படிங்கிறது. அப்போ அரசு பள்ளி
இல்ல, சுத்தம் செய்யறதுக்கு வசதியா இருக்குன்றதுக்காக கட்டியிருக்கலாம்ல.
ஏன் என்னங்க காமெடியாக இருக்குது? என்ன லா இது சுத்தம் செய்கிறதுக்கு வசதி. அப்போ வந்து அது அதை விட இன்னும் சிறப்பாக இருக்கலாம். நீங்கள் டாய்லெட்டே கட்ட வேண்டாம், பிள்ளைகள்லாம் வந்து காட்டுக்கு அனுப்பிடுங்க ஓப்பனில், தண்ணி செலவு இல்லை, அள்ளி போட்ட செலவு இல்லை, ஒன்றும் கிடையாதுல்ல. கழிப்பறைங்கிறது மிக முக்கியமானதுங்க. அது அதில் வந்து இவர்களுக்கு அந்த அது எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிற புரிதலே இல்லாதோடைய விளைவு. பள்ளிக்கூடம் அரசு நிதியிலேருந்து கட்டப்படுறது தானே, என்ன கழுதை எப்படினாலும் கட்டி வச்சுட்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி மனநிலையில் வந்து அணுகிறாங்க குழந்தைங்க. அப்போ அதை அது அந்த பள்ளிக்கூடத்தின் மீதான மதிப்பு எப்படி உயரும்? தனியார் பள்ளியில் வந்து சரியாக எல்லா நேரத்துக்கும் சுத்தம் பண்ணுறதுக்கு ஆளை போட முடியுது, கரெக்டாக கட்டுமானம் வைக்க முடியுது, அவன் கட்டணம் வாங்குறான். இந்த அரசுல நல்ல சம்பளம், ஆசிரியர்களுக்கு நல்ல சம்பளம், அரசு வந்து எல்லா நிதியும் ஒதுக்குது. ஏன் நீங்கள் அதை செய்ய முடியாது? இது ஏனோதானங்கிற அலட்சியம்தான் வர்றது. சாதாரண எளிய மனிதர்கள் அவங்க எதுவும் கேட்க மாட்டாங்க அப்படிங்கிற இதில் நம்ம கட்டி கொடுக்கறது தானே அப்படிங்கிற மாதிரியான மிதப்பில் இருக்குது. இந்த திராவிட மாடல் அரசு வந்து இந்த தலை குனிய மாட்டோம்னு சொன்னாங்க.
ம்.
இதெல்லாம் பார்த்தா சிரிக்க தான் போகிறாங்க. எங்கே தலை குனியுது, தலை நிமிர்றது பார்த்தா சிரிக்க மாட்டாங்க. என்னையா டாய்லெட்டை கட்டி வச்சிருக்கீங்க, என்ன கழிப்பறை கட்டி வச்சிருக்கீங்கன்னு கேட்க தான் செய்வாங்க. பார்த்து அன்பில் மகேஷ் இது பார்த்தா இது அன்பில் மகேஷ் கண்ணில் இந்த படம் பாடலையா, அழ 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 மாட்டாரா பார்த்து அழ.
அழுவாருன்றீங்களா?
தயவுசெய்து அன்பில் அவர்களே இதை பார்த்து அழுங்க, அழுட அழு, கண்ணீர் விட்டு அழுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லணும் போல இருக்கு. இந்த மாதிரியான சூழல் நடக்கக்கூடாது.
மீண்டும் ஒரு நிகழ்வு சந்திப்போம்ண்ணா.
நன்றி.
நன்றி.